மகாளய அமாவாசை முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிட்ட இந்த ஒரு வழிபாடு போதும். முன்னோர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் தான் தங்களுடைய குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பது நம்பிக்கை. பித்ருபட்சம் என்று அழைக்கப்படும் மகாளய அமாவாசை இந்துக்களிடையே மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த நாள் முன்னோர்களை வழிபடுவதற்கான நாளாக அர்ப்பணிக்கப்படுகிறது. ஆன்மீகத்தில் உள்ள நம்பிக்கைகளின்படி இந்த சமயத்தில் மக்கள் இறந்தவர்களின் ஆன்மாக்களை சாந்திப்படுத்த பல்வேறு வகையான பூஜைகளை செய்து அவர்களை வழிபடுவது வழக்கம். முன்னோர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் தான் தங்களுடைய குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பது நம்பிக்கை. ஒருவேளை மகாளய அமாவாசை அன்று உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் மகிழ்ச்சிப்படுத்த விரும்புகிறீர்கள் என்றால் ஒரு சில விளக்கு பரிகாரங்களை செய்வதன் மூலமாக அதனை நீங்கள் பூர்த்தி செய்யலாம். மகாளய அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு அனைத்து வகையான பூஜைகளையும் செய்வது ஒருவரை பித்ரு தோஷத்தில் இருந்து விடுவிப்பதாக நம்பப்படுகிறது. இந்நாளில் முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கிறது. இதன் மூலமாக ஒருவருடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகும். மகாளய அமாவாசை அன்று முன்னோர்கள் பூமிக்கு வருவதாக ஒரு நம்பிக்கை உண்டு. இப்போது முன்னோர்களுக்கு சந்தோஷத்தை அளிக்கும் ஒரு சில பரிகாரங்களை பற்றி பார்க்கலாம். பலர் தங்களுடைய முன்னோர்களை தினமும் வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். ஒரு சில வீடுகளில் கட்டாயமாக முன்னோர்களின் புகைப்படம் இருக்கும். இந்த புகைப்படம் வருடம் முழுவதும் அப்படியே கவனிக்கப்படாமல் இருந்தாலும் மகாளய அமாவாசையன்று கட்டாயமாக அதனை சுத்தப்படுத்தி அதற்கு பூ வைத்து அதன் கீழ் விளக்கு ஒன்றை ஏற்றி வைத்து வணங்குவார்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய முன்னோர்கள் மீது நீங்கள் வைத்திருக்கும் மரியாதையை வெளிப்படுத்துகிறீர்கள். இது உங்களுடைய முன்னோர்களை மகிழ்ச்சிப்படுத்தும். அரச மரம் என்பது அனைத்து கடவுள்களும் குடியிருக்கும் ஒரு மரமாக கருதப்படுகிறது. மேலும் நமது முன்னோர்களும் அதில் வசிப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக மகாளய அமாவாசை அன்று நமது முன்னோர்கள் பூமிக்கு வரும்போது அவர்கள் அரச மரத்தில் தான் தங்குவார்களாம். இது போன்ற சூழ்நிலையில் நீங்கள் மகாளய அமாவாசை அன்று அரச மரத்தடியில் விளக்கு ஏற்றி வைத்து வணங்கினால் உங்கள் முன்னோர்களின் ஆசிர்வாதம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இவ்வாறு செய்வதன் மூலம் உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு சரியான வாழ்க்கை பாதையை காட்டி வெற்றி பெறச் செய்வார்கள். தற்போதைய காலகட்டத்தில் பலர் தங்களுடைய வீட்டு வாசல் முன் விளக்கு ஏற்றி வைப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. மகாளய அமாவாசை அன்று முன்னோர்கள் முன் வாசப்படி வழியாக தான் வீட்டிற்குள் நுழைவார்கள். எனவே அன்று முன் வாசப்படியில் விளக்கு ஏற்றி வைப்பது நல்லது. இதனை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் நிகழும் அமாவாசை அன்று கூட செய்யலாம். வீட்டு வாசலில் விளக்கு ஏற்றி வைப்பது உங்கள் வாழ்க்கையில் உள்ள எதிர்மறை அதிர்வுகளை அகட்டி அதே சமயத்தில் உங்கள் முன்னோர்களை சந்தோஷப்படுத்தும்.
வேதங்களின்படி தெற்கு திசை என்பது யமதர்மனின் திசையாக கருதப்படுகிறது. எனவே அந்த திசையில் விளக்கு ஏற்றி வைப்பது முன்னோர்களின் ஆத்மாக்கள் சாந்தி அடைவதற்கு உதவும். நான்கு முகம் கொண்ட விளக்கை தெற்கு திசையில் ஏற்றி வைப்பதன் மூலமாக நீங்கள் பித்ரு தோஷத்தில் இருந்து விடுபடலாம். இந்த பரிகாரத்தை செய்வது உங்களுடைய வேலை மற்றும் தொழிலில் இருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உதவும். எனவே மகாளய அமாவாசை அன்று அனைவரும் இதனை பின்பற்றலாம்.